பாரதி சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம பாரதி வந்து அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. ஆதி எங்கே இருக்காங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி சாமி கும்பிடலான்னு வராங்க. அந்த இடத்துல சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறப்ப அம்மா அப்படின்னு சொல்லி ஒரு வாய்ஸ் வந்து கேட்குது. திரும்பி பார்த்தா நம்ம ஆதி ரொம்ப தூரத்துலேருந்து கூப்பிட்றாங்க, அதே கோயிலுக்குள்ளேருந்து. இதை வந்து பாரதி பார்த்துட்றாங்க. வேக வேகமாக ஓடி வந்து போகிறாங்க. அந்த இடத்துல பின்னாடி மெலோடி சாங் வந்து ப்ளே பண்ணுறாங்க. செம்ம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஓடி போய் அப்படியே பாரதியை பார்க்குறாங்க நம்ம ஆதியும். எப்படியோ ரெண்டு பேரும் வந்து ஒன்று சேர்ந்துட்டாங்க. அது வரைக்கும் சந்தோஷம்தான். ஏண்டா எங்கடா போன, ஏண்டா என்னை விட்டுட்டு போகணுன்னு ஆசைப்பட்ட அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்டுட்ருக்காங்க நம்ம குட்டியாதியை. உடனே பாரதி கிட்ட வந்து விளக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. குட்டியாதி, அம்மா என்னம்மா சொல்கிற, அப்பாவை காணுன்னு சொல்லிட்டு நான் அதிகாரிக்கிட்ட சொன்னேன், அப்படியே சொல்லிவிட்டு அப்படியே விட முடியுமா? அதுக்கப்புறம் நம்ம ஏதாவது ஒன்று முயற்சி பண்ண வேணாமாம்மா? என்னம்மா நீ என்னை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிற, நம்மளும் தேடி பார்த்தா தானே அப்பா வந்து கிடைப்பாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறப்ப பாரதிக்கு ஒன்றுமே புரியல. ஏன்டா இப்படியெல்லாம் உனக்கு திடீர்னு திடீர்னு இந்த மாதிரி விஷயம்லாம் தோணுது, என்னம்மா பண்ணுறது, நீ தான் அப்பாவோட பேர் கூட என்ன ஏதுன்னு சொல்ல மாட்டேங்கிற, வேணாண்டா அப்பாவை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்படாத, அப்படி தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்டேன்னா உனக்கு தான் கஷ்டம், அதனால தான் சொல்கிறேன், அம்மா எது சொன்னாலும் காரணம் இல்லாமல் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இது எல்லாத்தையும் வந்து கேட்குறாங்க. அவனுக்கு இப்போ மெச்சூரிட்டி ஆகிட்டான். அவன் கேட்குற கேள்வியெல்லாம் இப்போ நமக்கு பதில் வந்து சொல்லி தான் ஆகணும். பாரதி, நீங்கள் எதுக்காக இந்த மாதிரி விஷயத்தை மறைக்கிறீங்கன்னு எனக்கு சுத்தமாக வந்து தெரியவே இல்லை. ஆனால் கூடிய சீக்கிரம் நீங்கள் சொல்லலைன்னா கூட அவனே எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிக்க தான் போகிறான், அதில் மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. ஏன் இப்படியெல்லாம் பண்ணுறீங்க? நிச்சயம் ஆதியை பற்றி இருக்கிற விஷயம்லாம், உங்கள் புருஷன் பற்றி இருக்கிற விஷயம்லாம் நம்ம குட்டி ஆதிக்கிட்ட சொல்லுங்கள், இல்லை என்கிட்டயாவது சொல்லுங்கள், நான் கண்டுபிடிச்சிட்றேன். நீங்கள் சொன்னாலும் சரி சொல்லாட்டாலும் சரி இந்த விஷயத்த நான் கண்டுபிடிக்காமல் விட மாட்டேன்னு பெரிய ஆதி வந்து சொல்கிறாங்க. வேணாங்க, சில விஷயத்த அப்படியே வேணான்னு சொல்லி முடிவு பண்ணிட்டா அப்படியே வந்து விட்டுறணும். அதை விட்டுட்டு நம்ம டெய்லியும் டெய்லியும் வந்து அதை பற்றியே நினச்சிட்டு இருக்கக்கூடாது. என்னை விட்டுட்டு போயிட்டாரு, இன்னொன்று அவர் எங்கே இருக்கார் ஏது இருக்காருன்னு நான் தெரிஞ்சுக்க விரும்பலை. அப்படி தெரிஞ்சுக்கிட்டேன்னா எனக்கும் சங்கடம், என்னை விட்டு விலகி போன அவருக்கும் சங்கடம் தான். அதனால தான் சொல்லிக்கிட்டு இருக்கேங்கிற மாதிரி சொன்னோன்னே ஒன்றுமே புரியாமல் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம அது. அம்மா அதான் அவரும் சேர்ந்து கண்டுபிடிக்கிறேன்னு சொல்கிறாருல்லம்மா, ஏம்மா நீ இப்படியெல்லாம் பண்ணுற அப்படின்னு சொல்லி கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே ஒன்றுமே புரியாமல் தடுமாற்றத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க. என்னடா இது சத்திய சோதனையாக இருக்கே, இந்த விஷயத்த நம்ம எப்படி தான் வந்து மீண்டு வரப்போகிறோம்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க.
இப்போதைக்கு பாரதி நீங்கள் குட்டியாதியை கூட்டிகிட்டு போங்க, மற்றது எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலான்னு அம்மா கிட்ட சொல்லாமல் எங்கேயும் போகக்கூடாது சரியா அப்படின்னு சொல்லும்போது இதே மாதிரி தான் பெரிய ஆதியும் சொல்கிறாங்க. நீ இல்லாமல் இவங்க எப்படி தெரியுமா தவிச்சு போயிட்டாங்க, கொஞ்சமாவது நிலைமையை புரிஞ்சுக்கப்பா அப்படின்னு சொல்லும்போது அம்மா எது செஞ்சாலும் ஒரு காரணம் இல்லாமல் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இருப்பினும் அதான் நீங்கள் தான் சொல்லியிருக்கீங்கல்ல, நீங்கள் கண்டுபிடிக்கலன்னா கூட அவங்க கண்டுபிடிச்சி கொடுத்துருவாங்க, அதனால நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க நம்ம பெரியாதி. சரி ஃப்ரெண்ட், சரி வாமா, உன் மனசை வந்து கஷ்டப்படுத்திட்டேன்னா சாரிம்மா அப்படின்னு குட்டியாதி மன்னிப்பு கேட்குறாங்க நம்ம பாரதி கிட்ட. இல்லைடா, நான் தான் உன்னை கவனக்குறைச்சலாக வந்து பார்த்துட்டேன், அதனால தான் பிரச்சனையே, மற்றபடி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. பாரதி இந்த விஷயத்த நீங்கள் வேணால் விடலாம், ஆனால் நானும் சரி அவரும் சரி விடவே மாட்டோம், விடுறதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி சொல்கிறாப்புல. இப்போ என்ன பண்ணலாம், நிச்சயம் இந்த விஷயத்தை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக வேண்டிய நேரம் வந்துருச்சு. நீங்கள் சொல்லாத விஷயத்த மரகதம் என்கிட்ட சொல்லிட்டாங்க, அதனால் கண்டிப்பாக எல்லாத்தையும் கூடிய சீக்கிரம் கண்டுபிடிக்க தான் போகிறோம். இதில் எந்த விதமான பிரச்சனையும் வராது, உங்கள் வாழ்க்கையை சரி செய்ய வேண்டியது எங்களோட கடமை அப்படின்னு பெரிய ஆதி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நிச்சயம் பாரதி ஹஸ்பண்ட் எங்கே இருக்காங்கன்னு தெரியல. சரி சாமி கும்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொன்னோன்னா சாமியை வந்து ஆதி பேரில் வந்து பண்ணுறாங்க. பூஜை பண்ணிவிட்டு அப்படியே திண்ணூறு வந்து எடுத்து குட்டி ஆதி மேலே வச்சுட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு சந்தோஷமாக மூணு பேர் ஒத்துமையாக கை கோத்துட்டு போயிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல லட்சுமி அம்மா வந்து எங்கே தான் போனான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு ஃபோன் அடித்து இது மாதிரி ஆதியை பார்த்துட்டேங்கிற மாதிரி சொன்னோன்னே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மித்ராவும் அவங்க கூட இருக்கிற எல்லாரும் இந்த தகவலை வந்து கேட்ட உடனே கடுப்பாகிறாங்க. நீ தேடிக்கிட்டே இருப்பான்னு பார்த்தா என்னது இப்படியெல்லாம் ஆயிடுச்சு, சரி சரி விடு விடு, இது இல்லைன்னா அடுத்ததுங்கிற மாதிரி யோசிக்கிற மாதிரி காட்டி எபிசோட அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.